தன்னோட புள்ள வீட்டுக்கு ஒரு அம்மா போகிறாங்க. அங்கே போனால் அவங்க யாரும் வீட்டில் இல்லை அந்த நேரத்தில். பையன் மட்டும் தனியாக வரான். கொஞ்ச நேரம் கழித்து மருமக வரா. இதே மாதிரி 2-3 நாள் இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்க பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, ஏன்டா நீ ஒரு நேரம் வர, அவன் ஒரு நேரம் வர, ரெண்டு பேரும் லேட்டாகவே வரீங்க பின்னால் பின்னால் அப்படின்னு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பையன் சொல்கிறான், இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுமா, பொதுவாக பிள்ளைங்க கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் இது இல்லைங்களா? அதே மாதிரி தான் அந்த பையன் சொல்கிறான், நாங்கள் ரெண்டு பேருமே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுமா, stress குறையவே மாட்டேங்குது. அதுக்காக counselling க்கு ரொம்ப காஸ்ட்லியான டாக்டர்கிட்ட தான் counselling க்கு போயிட்டுருக்கோம், ஒரு வாரத்தில் சரியாயிடும்னு சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணிவிட்டு, நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே டாக்டர்கிட்ட போக வேண்டாம், ஆஃபீஸ் விட்டதுமே நேராக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வராங்க, வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டுக்குள்ளேருந்து ஒரு நல்ல வாசனை வருது. அம்மா வெளியில் வந்து ரெண்டு பேரும் கை கால் கழுவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பூஜை ரூமுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க அதே மாதிரி கை கால் கழுவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பூஜை ரூமுக்கு வராங்க. பூஜை ரூமுக்கு வந்தால் பூஜை ரூமில் ரெண்டு பக்கமும் குத்து விளக்கேற்றி, நடுவில் காமாட்சி அம்மா விளக்கேற்றி, சுகந்தமான வத்தி ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த ரூமுக்குள்ளே வரும்பொழுதே ஒரு இன்பமான ஒரு உணர்வு, அமைதியான ஒரு சூழல். ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. இவங்க ரெண்டு பேருமே உட்காந்துடுறாங்க. அவங்களையும் அறியாமல் கண்ணை மூடிட்டு உட்காந்துடுறாங்க. எப்போ எந்திரிக்கிறாங்கன்னே தெரியாது. எந்திரிச்ச உடனேயே அந்த டாக்டர்கிட்ட counselling க்கு போன போது வராத அந்த அமைதி இந்த பூஜை ரூமில் விளக்குக்கு முன்னால் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ரொம்ப அமைதியாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதான் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க ரெண்டு பேருமே, அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறோம்மா, நாங்கள் ரொம்ப காமாக இருக்குது எங்களுக்கு மனசு அப்படின்னு சிரிக்கிறாங்க அந்த அம்மா. நான் என்ன சொல்ல வரேன்னா, விளக்கேற்றிய வீடு வீணாக போகாதுன்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க இல்லைங்களா? ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் எப்போ வரீங்களோ அப்போ கை கால் கழுவிட்டு ஒரு விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றுறதுக்கு டைமே கிடையாது. ஆனால் வீட்லேயே இருக்கிறவங்க 6:30 மணிக்குள்ளே விளக்கேற்றும் பொழுது கருக்கல் நேரங்க, அது சூரிய மறைஞ்ச நேரம். சூரிய மறைஞ்ச பிறகு விஷ சக்திகள் வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. நீங்கள் அந்த 6:30 மணிக்குள்ள விளக்கேற்றும் போது அந்த விஷ சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் வெளியில போய் வீட்டுக்குள்ள அமைதியும் சந்தோஷமும் குடிகொள்ளும் என்பது எல்லாருமே அனுபவப்பட்ட உண்மைங்க. விளக்கேற்றுறது மிகவும் நல்ல விஷயம்.
தோழிகளே, நீங்கள் எப்பவுமே வீட்டில் காலை மாலை முடியலனாலும் மாலை நேரம் மட்டும் விளக்கேற்றும் போது வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் இருக்குங்க. நான் எப்பவுமே காலையிலையும் சாயந்தரமும் எங்கள் வீட்டில் விளக்கேற்றுவேங்க. நீங்களும் அதை செய்யலாமே.